என் தங்கப்பிள்ளையே, ஆவணி அவிட்டத்தினுடைய இந்த சனிக்கிழமையின் வெற்றி விடியலில் உன்னை கண்கலங்க வைத்தவர்களை இந்த வராகி கதிகலங்க வைக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் வேண்டும் என்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்து உன்னுடைய கண்ணீரை கண்டு ரசித்த இந்த மனிதர்கள் இன்று இந்த சனிக்கிழமையின் விடியலில் அதற்கான பலனை பெறப்போகின்றார்கள். நேற்று வெள்ளிக்கிழமை நீ செய்த பூஜைகளும் மனதார நீ தெய்வத்தை வணங்கியதும் உனக்கான பலன்களை கொண்டு வந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, நம்முடைய செயல்களை இந்த உலகம் கண்காணித்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய எண்ணங்களை தெய்வம் கண்காணித்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய செயல்களுக்கான கூலியை இந்த உலகமும் உன்னுடைய எண்ணங்களுக்கான கூலியை தெய்வமும் நிச்சயமாக தரத்தான் செய்ய வேண்டும் அல்லவா? உலகை ஏமாற்றி உனக்கான கூலியை நீ பெற்றுக்கொள்ளலாம் என் குழந்தையே. ஆனால் இறைவனை ஒருபோதும் ஏமாற்றி யாராலும் இங்கு எதையும் பெற முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவரவர் செய்த பாவம், அதிலும் குறிப்பாக அடுத்தவர்களை கண்ணீர் சிந்த வைத்து அதில் சந்தோஷத்தை கண்டவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கை மிக பெரியதொரு கஷ்டத்தை கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை உனக்கு கொடுத்தாலும் அது அத்தனையிலும் உனக்கான வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எதற்குமே என் பிள்ளை வருந்தக்கூடாது. இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்கக்கூடாது. உனக்காக எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பது உன்னுடைய முழுமையான கவனமாகவும் முழுமையான சிந்தனையாகவும் இருக்க வேண்டும். எண்ணங்கள் எதை நோக்கியதாக இருக்கின்றதோ அதுவாக இந்த வாழ்க்கை உனக்கு மாற்றப்படும் என்பதனை மறக்காதே. நீ கஷ்டங்கள்தான் என்று நினைத்தால் உன் வாழ்க்கை கஷ்டத்தை கொண்டு வரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதும் போல உன்னை சுற்றி இருக்கின்ற சில விஷயங்கள் உன்னை அதிகமாக காயப்படுத்தும் பொழுதெல்லாம் என் பிள்ளை இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து விடுகின்றாய். இனி என்ன நடந்தாலும் நம் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று நீ யோசித்து விடுகின்றாய். ஆனால் என் பிள்ளையே, என்னதான் செய்தாலும் சரி, நீ செய்த தானமும் தர்மமும் பாவமும் புண்ணியமும் மதிப்பும் மரியாதையும் துரோகமும் சூழ்ச்சியும் ஏமாற்று வேலைகளும் ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட சிறப்பாக பல மடங்கு உனக்கு செய்துவிட்டு போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ செய்த தானங்களும் நீ செய்த தர்மங்களும் நிச்சயமாக உனக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். நீ செய்த பாவம் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் நீ தேடிய புண்ணியம் சரியாக இருந்தால் அந்த பாவத்தை அது சரி செய்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. இன்னொருவரை துரோகம் செய்து சூழ்ச்சிகள் செய்து ஏமாற்று வேலைகள் செய்து வீழ்த்த நினைத்தோமானால் நிச்சயமாக அதே சூழ்ச்சிகள் இன்னொருவரால் உனக்கு கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்னொருவரால் உன் வாழ்க்கையில் நடத்தப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதை எதையும் நினைத்து என் பிள்ளை பெரிதுபடுத்தி கொள்ளாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நினைத்து கலங்காதே. உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு, உன்னோடு எப்பொழுதும் நான் வருகிறேன் என்பதனை தெரிந்து கொண்டு, உன் கண்களை கலங்க வைத்தவர்களுக்கு இந்த வராகி நான் பதில் சொல்கின்ற நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மற்றவர்களுக்கு இன்னல்களை கொடுத்து சந்தோஷமாக யாரும் இங்கே வாழ்ந்துவிட முடியாது. மற்றவர்களுக்கு சோதனைகளை கொடுத்து யாரும் இந்த வாழ்க்கையில் பேரதிசயத்தை உணர்ந்துவிட முடியாது. இனி நடந்து முடிந்தது எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. ஏதாவது ஒரு வகையில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ சரியாக நம்பு. எது வந்தாலும் நீ அத்தனைக்கும் அத்தனை விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்குரிய தகுதியை நிறைவாக பெற்றிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. சரியான சூழ்நிலைகள் வாய்க்கும் பொழுது இந்த வாழ்க்கை தவறு செய்தவர்களுக்கான தண்டனைகளை நிச்சயமாக கொடுத்துவிடும். அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகளை உருவாக்குகின்ற இந்த மனிதர்களுக்கு தெய்வம் நிச்சயமாக தண்டனையை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வத்தின் அன்பினால் நீ பெற நினைக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே முதலில் உன்னுடைய கலக்கத்தை போக்கி உனக்குள் மிக பெரிய சந்தோஷத்தை கொண்டு வந்து தரும். உனக்குள் தேவையில்லாத விஷயங்களினுடைய சிந்தனைகளை எல்லாம் எடுத்து மேலும் மேலும் உன்னை மீட்டு கொண்டு வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் யாரும் இங்கே பாதிக்கப்படவில்லை. ஆனால் மற்றவர்களால் நீ அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். மற்றவர்களால் அதிகமான வேதனைகளை இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்திருக்கின்றாய். இனி எதற்குமே என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம். எதற்குமே என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். உன்னை சுற்றிலும் இந்த வராகி நான் இருந்து செய்யக்கூடிய விஷயங்கள் உன்னை சுற்றிலும்.
வந்து நடத்தக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றும் இனி உனக்கு மிகப்பெரிய தெளிவினை கொடுக்க போகின்றது. என் பிள்ளை, மனக்குழப்பத்தாலே இங்கு பாதி விஷயங்களை நீ தொலைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. உன்னுடைய மனம் குழப்பமடையும் நேரம் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது. நீ விரும்பிய பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்காமல் போய்விட்டது. இனி எதற்காக நாம் வருந்துகிறோம் என்று எண்ணுவதை விட நமக்கு இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை எல்லாம் நாம் கவனமாக பெறுகிறோம் என்பதில் தெளிவாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்டத்தை இந்த வாழ்க்கை ஒருவருக்கு கொடுக்கும் நேரம் நீ எதையுமே பெறாமல் சென்று விடாதே. எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. அம்மாவினுடைய அன்பு உனக்கு எதிரிகளிடம் இருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்ற தைரியத்தை கொடுக்கும். இந்த வராகியினுடைய அன்பு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற சூழ்ச்சிகளுக்கு ஒரு பாடத்தை உன்னை கொடுக்கச் சொல்லும். என் பிள்ளையே, தைரியத்தை உனக்கு யார் கொடுக்கின்றார்களோ அவர்களினுடைய வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும். வேண்டும் என்றே உனக்கு இன்னல்களை கொடுப்பவர்களும் வேண்டும் என்றே உனக்கு சோதனைகளை கொடுப்பவர்களும் இந்த வாழ்க்கையில் எந்த நிலையிலும் நீ எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் நின்றாலும் உதவி செய்வது போல முன் வருகிறார்கள் என்றால் ஒருபோதும் அவர்களை நம்பி விடாதே. உனக்கு உதவி செய்வது போல வந்து இவர்கள் உன்னை ஏமாற்றுவார்கள். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய துன்பத்தை கொடுப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் இந்த வாழ்க்கை மிளிரட்டும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்பது எல்லாம் ஒருபுறம் இருந்தாலும் இனி நடப்பது அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நீ நினைத்ததை எல்லாம் உனக்கு தந்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. நீ விரும்பியது அத்தனையிலும் உனக்கே உனக்கென சந்தோஷங்கள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரும் உன்னை காயப்படுத்தினாலும் என் பிள்ளை உடனே மனமுடைந்து விடுவதை நிறுத்திவிட்டு, நீ என்னை காயப்படுத்தினால் நான் காயப்பட்டு விடுவேனா என்ன? நீ நினைத்தால் நான் வேதனைப்பட்டு விடுவேனா என்ன? இந்த வாழ்க்கை எனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையிலும் நான் தெளிவாக இருக்கும் பொழுது யாரும் என்னை வீழ்த்திவிட முடியாது என்பதில் என் பிள்ளை நீ தெளிவாக இருக்க வேண்டும். உன்னை வீழ்த்திவிட யாரும் இங்கு உண்மையில் சரியானவர்கள் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
நம்பிக்கையோடு நீ செய்கின்ற இந்த செயல்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு சரிபடுத்தி கொடுக்க வேண்டும் அல்லவா? நல்ல நேரம், நல்ல மாற்றம் என்று ஒவ்வொன்றும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். என் குழந்தையை கண்கலங்க வைத்தவர்கள் ஒரு நாள் அதற்கான பலன்களை அடைந்தே தீருவார்கள். மற்றவர்களுக்கு இன்னல்களை கொடுத்து அதில் சந்தோஷத்தை காண நினைப்பவர்கள் அதைவிட மிகப்பெரிய சிக்கலுக்குள் தன் வாழ்க்கையை சிக்க வைத்து அதிலிருந்து மீள முடியாமல் தவித்து நிற்பார்கள். இதைத்தான் வராகி எப்பொழுதும் சொல்கின்றேன், ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்வினை உண்டு என்று. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதிலிருந்து நீ பெறக்கூடிய விஷயங்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நிச்சயமான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தொடரும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. எந்த நொடியிலும் நாமாக இந்த வாழ்க்கையை வாழ எண்ணி, எந்த சூழ்நிலையிலும் நாமாக இந்த வாழ்க்கையில் நமக்கான நம்பிக்கையை உணர எண்ணி இனி ஒரு நாளும் தொலைக்கக்கூடாது. என் பிள்ளையே, இனி நீ என்னாலும் இந்த வாழ்க்கையை எண்ணி கலங்காமல் உனக்கு வேண்டிய உண்மைகளை நிச்சயமாக நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான உண்மைகள் எப்பொழுதெல்லாம் உனக்கு தெரிய வருகின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை என்னாலும் தெளிவாக தந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல இந்த வராகி உனக்காக கொண்டு வருகிற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்து என் குழந்தை நிச்சயமாக நீ சரியானதொரு வெற்றியை உணர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான மாற்றங்கள் ஒவ்வொன்றும் என்னாலும் உன்னை தொடர வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதுமல்லவா? காரணமில்லாமல் எதுவும் நடப்பதும் இல்லை, தேவையில்லாமல் எதுவும் உன்னை தொடர்வதும் இல்லை. உன்னை தொடர்ந்து ஒரு விஷயம் வருகிறது என்றால் நிச்சயமாக அது உனக்கே உனக்கென மிகப்பெரிய உண்மையை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமுமாக உன்னை வீழ்த்த இவர்கள் செய்த சூழ்ச்சிகள் அத்தனையும் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான காயங்களை உனக்கு கொடுத்துவிட எண்ணியதிலிருந்து நீ மீண்டு வரப் போகின்றாய். உன்னை தேடி வருகின்ற இந்த காலம் இனி உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இனிமேல் எதற்குமே நீ தளராமல், எதற்குமே என் குழந்தை நீ வருந்தாமல், உனக்கென நான் தருகின்ற இந்த மாற்றத்தை நீ முழுமையாக உணர்ந்து விட்டால் அது போதும். முழுமையான வெற்றி என்பது உனக்கு எப்பொழுதுமே என்னிடத்திலிருந்து கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏனென்றால் இந்த வராகி ஒவ்வொரு விடியல் பொழுதிலும் உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கும் அல்லவா?
நான் உன்னை தேடி வருகின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை உண்மைகளையும் தெளிவாக பெற்றிட வேண்டும். தெளிவான சந்தோஷங்களை என் பிள்ளை நீ முழுமையாக உணர்ந்து விட வேண்டும். வேண்டாம் என்று நினைத்த விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது நிச்சயமாக அதனை நீ பொக்கிஷமாக பார்த்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் என் பிள்ளை நீ எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா வெற்றியையும் உறுதியாக தர வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா சந்தோஷங்களையும் நிறைவாக கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென கொடுக்கின்ற நேரம். இனிமேல் எப்பொழுதும் இதையெல்லாம் நீ இழந்துவிட நினைக்காதே. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை நீ தொலைத்துவிட நினைக்காதே. ஆரம்பத்தில் இந்த வாழ்க்கையில் உன்னை கண்ணீர் சிந்த வைத்த பலரும் இப்பொழுது வாழ்க்கையில் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையில் மிகுதியான வேதனைகளை பெற்று எந்த பக்கமும் திரும்ப முடியாமல் மிகப்பெரிய சிக்கலுக்குள் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ எதற்காகவும் இனி வருந்த வேண்டாம் என்பதனை புரிந்து கொள். எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்க வேண்டாம் என்பதனை நீ புரிந்து கொள். யார் உன்னை என்ன சொன்னாலும், யார் உன்னை இந்த வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்களுக்குள் கொண்டு சென்றாலும் நீ ஒருபோதும் இனி கலங்காதே. உன்னால் முடியும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வர முடியும். நீ சாதிக்க நினைப்பது எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய பல மாற்றங்களை உன்னிடத்திலிருந்து பெறுவதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்து விடுவாய். இந்த வாழ்க்கையும் உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நிச்சயமாக நல்லபடியாக தந்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். யாருக்காகவும் என் பிள்ளை இதுவரையிலும் நீ தொலைத்ததையெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நிச்சயமாக சந்தோஷம் நடக்கும். உனக்கு விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கும். கண்கலங்க வைத்தவர்களை நினைத்து இனி எதற்கும் நீ கலங்காதே. இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் செய்த பாவமும் துரோகமும் நிச்சயமாக மிக பெரிய அளவிலான கஷ்டங்களை அவர்களுக்கே திரும்ப கொடுக்க போகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமும் உன்னை வழிநடத்தும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கை உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். வேண்டும் என்றே உனக்கு ஒருவர் காயத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் நிச்சயமாக அதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை நீ தேடப் போகிறாய் என்று அர்த்தம்.
நீ நல்ல பாதையில் பயணிப்பதனால் தான் பிரச்சனைகள் வருகின்றது. இனி இதற்கான சரியான தண்டனையை கிடைக்க பெறப் போகிறார்கள். கலங்காமல் இரு. இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.